எல்லா புகழும் இறைவனுக்கே. பட்டுக்கோட்டையார் பாடல். பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். வெக்கத்தில் முழிப்பேன் நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். நீ வெக்கத்தில் முழிப்பேன் நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். செக்க செவந்திருக்கும் சிங்கார கன்னத்திலே, செக்க செவந்திருக்கும் சிங்கார கன்னத்திலே, செல்லமாய் கிள்ளிடுவேன் உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன், நான் உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன். பக்குவம் தவறாத பருவக்கெண்டை மீன் போலே, பக்குவம் தவறாத பருவக்கெண்டை மீன் போலே, பளிச்சுன்னு துள்ளிடுவேன் பாஞ்சு மனசை அள்ளிடுவேன். பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். காவேரி ஓரத்திலே கால் பொதுங்கும் ஈரத்திலே, காவேரி ஓரத்திலே கால் பொதுங்கும் ஈரத்திலே, காலையிலே நான் நடப்பேன் கலப்பை கொண்டுக்கிட்டு, கட்டளைக்கு நீ வருவே விதையை கொண்டுக்கிட்டு, நெல் விதையை கொண்டுக்கிட்டு, பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். வாய்க்கால் வெட்டின கலப்பில் நான் வந்து குந்துவே வரப்பிலே, வாய்க்கால் வெட்டின கலப்பிலே நான் வந்து குந்துவே வரப்பிலே, புது மஞ்சள் நிறத்தில் கொஞ்சம் முகத்திலே நெஞ்சை பறித்திடும் வஞ்சிக்குடி நீ. புது மஞ்சள் நிறத்தில் கொஞ்சம் முகத்திலே நெஞ்சை பறித்திடும் வஞ்சிக்குடி நீ. கஞ்சி கொண்டு வருவே இன்பம் கலையத்திலே தருவேன், கஞ்சி கொண்டு வருவே இன்பம் கலையத்திலே தருவேன். பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். அப்புறம் ஒரு வீர மகனை பெற்றுடுவேன், ஆளை பாருங்க. நீ தாளாட்ட தெரியாமல் தவிச்சிடுவே, நான் தந்தானத்தான் தாளம் போட்டு பாடுவேன். இங்கே பாடுங்க. ஆராரோ அரிரரோ ஆராரோ அரிரரே ருராயே. அம்மா அப்பா சொன்னதை கேளு, அறிவு வந்தது சிந்திச்சு பாரு. அம்மா அப்பா சொன்னதை கேளு, அறிவு வந்தது சிந்தித்து பாரு. அலட்சியமாக இருந்துடாத சின்ன தம்பி, அதிக வேலை காத்திருக்குது ஒன்று நம்பி. நாட்டில் அதிக வேலை காத்திருக்குது ஒன்று நம்பி. அப்புறம் நீ பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். வெக்கத்தில் முழிப்பேன் நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். நீ வெக்கத்தில் முழிப்பேன் நான் விஷயம் தெரிஞ்சு சிரிப்பேன். பக்கத்திலே இருப்பேன் நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.